Bala இயக்கத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ் நடிப்பில் இன்று உலகமெங்கும் ரிலீஸ் ஆகியுள்ள வணங்கான் திரைப்படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். முதலில் இந்த படத்தில் சூர்யா ஹீரோவாக நடித்தார். அவரை வைத்து சில நாட்கள் படப்பிடிப்பு நடத்தினர். ஆனால் லைவ் லொகேஷனில் சூர்யாவை வைத்து படம் எடுப்பதில் சிரமம் ஏற்பட்டதால் படத்தில் இருந்து சூர்யா வெளியேறினார். அவருக்கு பதில் அருண் விஜய் ஹீரோவாக நடித்துள்ளார். கதை: வாய் பேச முடியாத, காது கேட்காத மாற்றுத்திறனாளி அருண் விஜய் கன்னியாகுமரியில் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகளின் காப்பகத்தில் பணியாளராக வேலை செய்கிறார். தங்கை மீது உயிரையே வைத்திருக்கிறார். அந்த காப்பகத்தில் இளம் பெண்கள் குளிப்பதை 3 பேர் திருட்டுத்தனமாக பார்க்கிறார்கள். அவர்களில் 2 பேரை அருண் விஜய் கொடூரமாக கொலை செய்கிறார். காவல் நிலையத்தில் தானாக சென்று சரண்டுகிறார். அவர்களை ஏன் அருண் விஜய் கொலை செய்தார் என போலீஸ் தீவிரமாக விசாரிக்கிறது. விசாரணையில் உண்மையை சொல்ல மறுக்கும் அருண் விஜய் கடைசியில் அந்த இருவரை கொடூரமாக கொலை செய்ததற்கான காரணத்தை சொன்னாரா, மூன்றாவது நபரை கொன்றாரா என்பதை அதிர்ச்சியான திருப்பங்களுடன் பாலா சொல்லியிருக்கிறார். நடிப்பு: சமீப காலமாக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி வரும் அருண் விஜய்க்கு இந்த படம் ஒரு மைல்கல். விக்ரம், சூர்யாவைப் போலவே அருண் விஜயிடமிருந்தும் சிறப்பான ஒரு நடிப்பை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் பாலா. வாய் பேச முடியாத, காது கேட்காத மாற்றுத்திறனாளியாக அபாரமாக நடித்திருக்கும் அருண் விஜய் பல இடங்களில் கலங்க வைத்திருக்கிறார். இவருடைய தங்கையாக நடித்திருக்கும் ரிதாவும், காதலியாக நடித்திருக்கும் நடிகை ரோஷினி பிரகாசும் கூட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நீண்ட இடைவெளிக்குப் பிறகு தமிழ் சினிமாவில் காதல் காட்சிகள் ரசிக்கும்படியாக அமைந்துள்ளன. கம்பீரமான காவல்துறை அதிகாரியாக சமுத்திரக்கனியும் நேர்மையான நீதிபதியாக மிஷ்கினும் நடித்துள்ளனர். பிளஸ் மைனஸ் அதீத வன்முறை உட்பட பாலாவின் வழக்கமான அம்சங்கள் அனைத்தும் இந்த படத்திலும் உள்ளது. ஒரு சுவாரஸ்யமான படத்துக்கு தேவையான கதையை கண்டுபிடித்த பாலா அதை நேர்த்தியான திரைக்கதையாக மாற்றுவதில் கோட்டை விட்டிருக்கிறார். குறிப்பாக கதை தொடங்குவதற்கு முதல் பாதி முழுக்க எடுத்துக்கொண்டது அயற்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் இரண்டாம் பாதியில் இன்னும் சில கனமான காட்சிகளுடன் எழுதியிருந்தால் சிறப்பான ஒரு படமாக வந்திருக்கும். ஆனால் அதை மிஸ் செய்திருப்பதால் தற்போது சுமாரான ஒரு படமாக வணங்கான் வெளியாகியுள்ளது. கிறிஸ்தவர்களை கிண்டலடிக்கும் பாலாவின் போக்கு இந்த படத்திலும் தொடர்ந்துள்ளது. இதை கண்டிப்பாக அவர் தவிர்த்திருக்க வேண்டும். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில் பாடல்கள் சுமாராக வந்துள்ளன. ஆனால் பின்னணி இசையில் சாம் CS அதிர வைத்திருக்கிறார். மொத்தத்தில் வணங்கான் ஆங்காங்கே வரும் பாலாவின் டகளுக்காக ஒரு முறை பார்க்கலாம்.